அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக அறிவிப்பின்படி தமிழ்நாடு முழுவதும் வெப்ப சலனம் அதிகரித்த காரணத்தினால் பல்வேறு ஊர்களிலிருந்து நகரங்களுக்கு மக்கள் வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் இந்த வெப்பத்தினால் மக்கள் மக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சி பகுதியில் மக்கள் அதிகம் வந்து செல்கின்ற பகுதிகளை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் தண்ணீர் பந்தல் அமைத்து தாகத்தோடு வருகின்ற மக்களுக்கு நீர்மோர் குடிநீர் வழங்கி தாகத்தை தீர்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய நிர்வாகிகள் தண்ணீர் பந்ததை அமைத்து இன்னைக்கு வணங்கிக் கொண்டிருக்கின்றனர் இதற்கு இங்கி பல புயல் வந்தது எல்லா அரசுமே புயல் நிவாரணம் கேட்டு மேலே மத்திய அரசுக்கு புள்ளிவரத்தோடு அனுப்பப்படும் அதில் அவள் குறைத்துத்தான் கொடுப்பார் எப்பொழுதும் கேட்ட நிதி கொடுத்ததே கிடையாது காங்கிரஸ் மத்தியில் ஆண்ட பொழுதும் காங்கிரஸ் அமைச்சரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைத்த பொழுதும் தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் புயலால் தமிழகம் பாதிக்கப்பட்ட பொழுது அப்பொழுது தமிழக அரசு அன்றைய தமிழக அரசு திராவிட முன்னேற்ற அரசு மத்திய அரசு கேட்ட தொகை விடுவிக்கவில்லை எப்பொழுதுமே அவள் விடுவிக்கவில்லை இரண்டு வகை இருக்கின்றது ஒன்று தற்காலிக நிவாரணம் இன்னொன்று நிரந்தர நிவாரணம் இரண்டு அடிப்படையில் தான் அரசாங்கம் மத்திய அரசுக்கு நிவாரணம் கேட்கின்றது தற்காலிக நிவாரணத்துக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்டிஆர்எஃப்ல இருக்குது அதை எடுத்து மாநில அரசு நிவாரணத் தொகை வழங்கலாம் என்னென்ன நிவாரணத்துக்கு வேணுமோ அந்த செலவழிக்கலாம் இன்றைக்கு நிரந்தர நிவாரணம் இருக்குது பாலம் உடஞ்சி போயிட்டால் கட்டுறது இப்படி இது என்டிஆர்எஃப் அதில் இது வந்தால் அதுக்கு என்ன தொகை கொடுப்பாங்க இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க என்டிஆர்எஃபில் அதுக்குன்னு ஒரு வரைமுறை வச்சுருக்கிறாங்க அதில் எவ்வளவு இடம் பெறுகின்றதோ அந்த என்ஆர்எஃபில் எவ்வளோ தொகை கொடுக்க முடியுமோ அதைத்தான் கொடுப்பார்கள் இது இந்திய அளவில் பூரா ஒரே மாதிரி தான் இருக்குது அதனால் மாநில அரசு கேட்ட நிதியை இதுவரை மத்திய அரசு கொடுத்ததில்லை அதை அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க எது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதே மத்தியில் கேட்ட நிதி அப்புறம் நீங்கள் சுற்று இப்போ மத்திய அரசு நிதி இதுக்கு சரியா இருக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா அதாவது நிதி சரியாக இருக்குமா இல்லையாங்கிறது அரசாங்கத்துக்கு தான் தெரியும் எங்களுக்கு என்ன இந்த எந்த புள்ளி உரை இருக்குது அரசாங்கத்துக்கு தான் எவ்வளவு நிவாரணம் வேண்டும் என்பது நிவாரண பணிகளுக்கு எவ்வளோ செலவு எவ்வளவு தொகை வேண்டும் என்பது அரசாங்கத்துக்கு தான் தெரியும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக அவர்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குது இன்றைக்கு வேளாண்மை எவ்வளோ பாதிக்கப்பட்டது சாலைகள் எவ்வளோ பாதிக்கணும் இப்படி கணக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு நிவாரணத் தொகையை மத்திய அரசு கேட்பாங்க அந்த புள்ளியோரும் அவர்ட்ட தான் இருக்குது எங்ககிட்ட கிடையாது வறட்சிக்கிறது வேற புயலுங்கிறது வேற எதுக்கு ஏற்கனவே இருக்குது மாநில பேரிடர் நிவாரண நிதி அதில் ஏற்கனவே பணம் இருக்குது அதை எடுத்து நம்ம செலவு செய்யலாம் அது பத்திலாம் செலவு செஞ்சுட்டு மீண்டும் கேட்கலாம் கேட்கின்ற பொழுது இதற்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு இருந்தால் மத்திய அரசு தரும் இதுதான் பாடிக்கையை தந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதே கிடைக்கலையே அப்புறம் இப்போ எங்கே போய் கொடுக்க போகிறாங்க மத்திய அரசாங்கம் அப்போயே அவர்கள் வாதாடி பெற முடியலையே இது எத்தனை புயல் இருந்திருக்கு தானே புயல் புறவி புயல் வர்தா புயல் எத்தனை புயல் நாங்கள் பார்த்தோம் அப்போ நான் கேட்ட நிதி கொடுக்கலையே மத்திய அரசாங்கம் கொடுக்கலையே அப்போது சேதம் அதிகம் இப்போ சேதம்லாம் பெரிய குறைவு மழை ஒன்று தான் பேஞ்சிருக்குது புயலால் எங்கேயுமே மக்கள் பாதிக்கலை வேறு எது எல்லாம் மற்ற துறையில் இருக்கின்ற வேளாண்மையும் மற்றெல்லாம் பாதிக்கலை வெள்ளத்தால் தான் பாதிச்சிருக்குது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது என்பது அதற்கு தேவையான நிவாரணத்தை இந்த அரசு கேட்டு பெற்றிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல் அது முழுமையாக மத்திய அரசு விடுவிக்கலை இது காலங்காலமாக இருப்பது இப்போ இல்லை இன்றைக்கு மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அப்போதும் புயல் வந்தது நிவாரணம் கேட்டாங்க அன்றைக்கு திமுக அரசு அப்பொழுதும் மத்திய அரசு விடுவிக்கல

அது முழுமையான தீர்ப்பு வந்த பிறகு இந்த தேர்தல் விதிமுறைகள் எல்லாம் நீங்கிய பிறகுதான் இதற்கு பதில் சொல்ல முடியும் அதுதாங்க இது எல்லாம் நீதிமன்றத்தில் வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கு இப்போ கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு அதுக்கு உட்பட்டு தான் நம்ம பேசணும் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடைபெற்று கொண்டு கொடுப்பது அதில் இடையில போய் சொல்லுவது அது குந்தகங்கள் வைக்கும் அதனால வந்து அது சரியாக இருக்காது இந்த நீதிமன்ற தீர்ப்பு ரீதியாக வந்த பிறகு நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் கொடுக்கும் போல ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோடை வெயில் வாட்டி வச்சது உங்களுக்கு எல்லாம் தெரியும் கடுமையான வெயில் இது வரைக்கும் இந்த அளவுக்கு வெயிலே அடித்தது கிடையாது இந்திய அளவில் பார்க்கும்போது ரெண்டு நாளைக்கு மீந்தி மூணாவது இடம் சேலம் இருக்குது வெப்பம் அந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குது அவை இன்றைக்கு வெப்பம் அதிகரித்துனால மக்கள் இயல்பாக வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது

முழுமையான பதிப்பு எடுக்கணும் இது எல்லாம் தேர்தலுடைய ஆணைத்துடைய சம்மந்தப்பட்ட போய் நாம் இடைமறைத்து பேசுவது சரியல்ல இதுவும் இப்ப கோட் ஆஃப் கண்டிட் தொடர்ந்துகிட்டு இருக்குது மக்களவை தேர்தல் முடியும் பின்னாடி அதிமுகவில் ஏதேனும் மாற்றங்கள் புதிய நோக்கங்கள் இருந்தால் அப்பொழுது சொல்லப்படும் மேட்டூர் மேற்பூர் அணியும் வெப்பலே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மேற்கூழ் அணியை தூர்வானதுக்கான திட்ட வரைக்கும் ரூபாயிரம் கோடிக்கு நீர்வளத்துறை அரசுக்கு பரிந்துரை பண்ணியும்

தூர் வாரப்பட வேண்டும் கிட்டத்தட்ட இப்போ அணைக்கட்டு எண்பத்தி ஆண்டு காலம் ஆகிடுது சுமார் எண்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆகிடுது இதில் வண்டல் மண் அதிகமாக தேங்கி இருக்கின்றது தூர் வாரினால் இன்னும் கூடுதலான தண்ணீர் சேமிக்க முடியும் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுகின்ற பொழுது மேட்டூர் டேம் மட்டும் பல்வேறு அணைகள் இருக்கின்ற அந்த பகுதியில் இருக்கிற படிந்த வண்டல் மண்ணை அள்ளிவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம் ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்த அரசு அப்படியே கிடப்பில் போட்டுக்கிறது உதாரணத்துக்கு திட்டம் தமிழகத்தில் இருக்கின்ற பொதுப்பணித்துறையின் சார்பாக பதினாலாயிரம் ஏரிகள் இருக்குது இதில் சுமார் ஆறாயிரம் ஏரிகள் அனைத்து இந்த அண்ணா திராவோட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டபொழுது குடிமராமத்து திட்டத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு தூர்வாரப்பட்டது இதனால் மழைக்காலங்களில் பெயிண்டனில் ஆங்காங்கே இன்றைக்கு ஏரிகளில் தேங்கின ஏரிகளில் அந்த தண்ணிகள்லாம் சேமிக்கப்பட்டு கோடை காலத்தில் பயன்படுத்தணும் எஞ்சி ஏரிகள் இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அந்த குடிமராமத்து இந்த அரசு தொடரவில்லை அதனால் இப்போ வறட்சியினால் நமக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகிறது இது வேண்டுமென்றே அரசியல் கால்புரட்சியின் காரணமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காலத்திற்காகவே இந்த குடிமராம திட்டத்தை தொடரவில்லை இதை தொடர்ந்து இருந்தால் எஞ்சிய எட்டாயிரம் ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கின்ற எட்டாயிரம் ஏரிகள் ஆங்காங்கே தூர்வாரப்பட்டு அதனால் காலங்களில் பெய்கின்ற நீர் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் இப்போ கோடை காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும் இவர்கள் செய்த தவறு மக்கள் கடுமையாக பாதிப்பார்கள் மக்களவை தேர்வு தேர்தல் முடிவு வந்த பிறகு அதிமுக ஏதேனும் தேசிய கட்சிகள் உதவி செய்யுங்களா

ஏரிகள் பராமரிப்பு ஏரிகள் சீரமைப்பு ஏரிகள் தூர்வாறுதல் இதையெல்லாம் நாங்கள் வந்து செயல்படுத்தினோம் இன்றைக்கி உதாரணத்துக்கு நம்முடைய நூறு ஏரி திட்டம் மேட்டூர் அணையிலிருந்து நீர் ஏற்றி மூலமாக தண்ணீரை நிரப்ப வேணும் திட்டம் இந்த திட்டத்தை வேணுமென்று திட்டமிட்டு அரசியல் கால்பரேஷன் காரணமாக கிடப்பில் போட்டாங்க ரெண்டாண்டுக்கு பிறகு ரெண்டாண்டுக்கு முன்பு மேட்டூர் அணை நிரம்பி உபரியாக போய் கடலில் போய் கலந்து நீரலாம் அப்போ வெறும் ஒரு இருபது சதவீதம் அந்த பணி நிறைவேற்றமாக இருந்தது முதற்கட்டம் நான் திறந்து வச்சிருக்கோம் இந்த அரசியல் கான்பிடிச்சு காரணமாக இதை கிடப்பில் போட்டதுனால மேட்டூரில் பணி நிரம்பி உபரியே வெளியேறி போய் கடலில் கலந்த நீரில் வீணாக போச்சு இதை உடனடியாக வேலை செய்தால் ஒரு வருஷத்தில் முடிச்சிருந்தான் ரெண்டு ஆண்டுக்கு முன்பு அந்த உபரி நீரை நீரேற்றி மூலமாக இந்த நூறு ஏறி நிரப்பிருந்தால் இப்போ கோடை காலத்தில் பயனுள்ளார் இதெல்லாம் அந்த அரசு தவறி விட்டது இப்போ தமிழகத்தில் இப்போ திமுக ஆட்சி சொல்லு என்ன ஒரு குறைபாடு பெரிய குறைபாடா என்ன நினைக்கிறது அதிமுக அடுத்த சட்டமன்ற கூட்டத்தில் என்னெந்த வலியுறுத்தி முக்கியமா பேசுறதுக்கு தயாரா இருக்கு என்ன குறைபாடுன்னா அனைவருமே அனைத்தும் குறைபாடுதான் எல்லா துறைகளுமே குறைபாடுதான் இருக்கு குறைபாடு இல்லாத துறை என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் இன்னைக்கு மக்கள் குடியிருக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க பல்வேறு இடங்களில் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் பார்க்குறேன் அங்கே சாலை மறியல் தண்ணீர் கிடைக்காம சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது அது மட்டும் அந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு பல துறையில் இருக்கின்ற அலுவல் போராட்டத்துக்கு வந்து நடுவற்றில் போராட்டம் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க அரசு போராட்டம் விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க யாருக்குமே இந்த ஆட்சினால் நன்மை கிடைக்கலையே மக்கள் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியில் மக்கள் எதிர்பார்த்தாங்க ஒரு மாற்றம் வரணும் ஆனால் அதுக்கு மாறாக கடுமையாக மக்கள் வேதனையும் துன்பத்தையும் தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அதுதான் இப்போ பார்க்குற காட்சி இது அடிக்கடி ஊடகத்திலையும் பத்திரிகையும் தெரிவிச்சிட்டு தான் வரேன் நான் சட்டமன்றத்திலையும் இதை தெரிவித்தேன் தமிழ்நாடு ஒரு போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக ஆகிட்டுது போதைப்பொருள் தடுப்பில் அரசு தோல்வி விட்டுறது இன்றைக்கு நேற்றைய தினமாக நினைக்கிறேன் இன்னைக்கு தொலைக்காட்சியில் பார்த்தேன் அம்பத்தூருக்கு பகுதில் திருமலை வாயில் கணபதி நகர் என்ற இடத்துல கண்ணகி சார் கண்ணகி நகரம் கணபதி நகர் சார் கணபதி நகர் கணபதி நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மூணு பேர் இளைஞர்கள் வச்சு வராங்க அந்த இளைஞர்கள் தினந்தோறும் தஞ்சா போதை மது போதையில் வந்து அங்கே இருக்கிற பெண்களை கலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க நேற்றைய தினம் இதே மாதிரி பெண்களை கேலி இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற ஒரு அம்மா கண்டிச்சுருக்குறாங்க உடனே அந்த மூன்று இளைஞர்களும் தங்கள் அந்த தங்களுடைய அறைக்கு சென்று அங்கே பட்டாக்கத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த எந்த பெண்கள் வந்து கண்டித்தாங்களோ அவர்களை போய் தாக்கியிருக்கிறாங்க அவளை தடுக்க வந்தவர்களையும் தாக்கப்பட்டிருக்குது அது மாதிரி பன்னெண்டு பேர்கள் இந்த தாக்குதலில் காயமுற்று மருத்துவமனை சிகிச்சை கொடுக்கிறாங்க இந்த இப்படித்தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த கஞ்சா போதை ஆசாமிகள் செய்கின்ற அட்டோனியும் ரவுடித்தனம் அதிகமாக அரிச்சுட்டு இருக்குது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு பால் வெண்கொடுமை இந்த பூரா கஞ்சா போதையில் தான் நடக்குது இதை தொடர்ந்து இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்துருந்தேன் ஆனால் இந்த அரசு கண்டுகொள்ள மாதிரி தெரியல காவல்துறை உயரதிகாரிகளும் கண்டு கண்டுகொள்வது தெரியல இது மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் இருக்கின்றது ஒரு நாடு பின்னோக்கி போன இன்னைக்கு தமிழ்நாடு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது எங்கே தவறு நடந்தாலும் உடனே கூட நடவடிக்கை எடுத்து அதை தடுத்து நிறுத்தப்பட்டது போதைப்பொருள் பொருள் விற்பனை கட்டுப்படுத்தப்பட்டது இன்றைக்கு வெளி மாநிலத்தில் சர்வசாதாரணமாக தமிழகத்துக்கு கொண்டு வந்து போதைப்பொருள் பொருள் விற்பனை செய்கிறாங்க அதை தடுக்க இந்த அரசால் செயலாகாத அரசாகத்தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது இன்றைக்கு போதைப் பொருள் என்பது ஒரு மிக மோசமான அழிவுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது இன்றைக்கு இந்த போதைக்கு அடிமையாகிய இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் அவர் குடும்பமே சீரழிந்து விடும் அவரும் சீரழித்து விட குடும்பம் சீரழிந்து விடும் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற இதை இந்த அரசு இரும்பு கொண்டு அடக்க வேண்டும் ஆனால் இந்த அரசு அதை கண்டுகொள்ளாதது வேதனை இருக்கிறது என்ன இதுல என்ன போய் அவருடைய சொந்த விவகாரம் அதாவது வந்து பிரச்சனைங்கிறது வேற அவைகள் வந்து சொந்தமாக போகிறதெல்லாம் இப்போ எப்போ நான் வந்து அரசியல் நாங்களே தெரிஞ்சுவேன் உங்களுக்கு தெரியும் பத்திரிகை கூட நம்முடைய மாவட்டத்தில் கிட்ட பத்திரிக்கை உடம்புக்கு தெரியும் என்றைக்காவது இப்படிப்பட்ட கிட்டத்தில் நான் வந்து ஐம்பது வருஷம் ஆகிறது அரசியல் ஆக நான் இப்படிப்பட்ட இதெல்லாம் நான் வந்து கருத்து தெரிவிப்பதில்லை அது அவருடைய விருப்பம் ஒரு ஒன்று வந்து நிர்வாகங்கிறது வேற அவையுடைய குடும்பங்கிறது வேற என்ன பிரச்சனை நிர்வாகத்தில் ஏதாவது கோளாறு இருந்தால் அதை அரசுடைய கவனத்தை கொண்டு போகணும் மக்களுடைய பிரச்சனை இருந்தால் அதை அரசுடைய கவனத்தை கொண்டு வரணும் அதை சரி செய்ய வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை எதிர்கட்சி என்ற முறையில் மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைப்பது எங்களுடைய தலையாய் கடமை அந்த அடிப்படையில் தான் அந்த கருத்தை தெரிஞ்சிட்ருக்கேன் ஏற்கனவே எல்லா கூட்டணியுமே திமுக கட்சிகள்லாம் திமுக இணைஞ்ச மாதிரி நாட்டில் நடைபெறுகின்ற பிரச்சனைகளை எதிர்கட்சிகள் எடுத்து வைக்க வேண்டும் அரசுடைய கவனத்தில் ஒரு நல்ல எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனை எடுத்து வச்சாதான் அந்த அரசு கவனத்தோடு செயல்பட்டு அதை தடுத்து நிறுத்தும் ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் இணைந்து விட்ட காரணத்தினால் அவர்கள் அதை எதிர்த்து பேச முடியாத நிலையில் இருக்கின்றார்கள் அனைவருக்கும் அனைத்தோட